கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே, தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே. இயேசுவின் இரத்தத்தால் பெற்றிட்டேன் அருமையே, இயேசுவின் இரத்தத்தால் பெற்றிட்டேன் அருமையே. தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே, தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே. ஸ்தோத்திரம் செய்வதால் கிருபையும் பெருகுதே, ஸ்தோத்திரம் செய்வதால் கிருபையும் பெருகுதே. நித்தமும் புதியதாய் என்னை தேற்றுதே, நித்தமும் புதியதாய் என்னையும் தேற்றுதே. தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே, தகுதி இல்லாதவன் பெறுவது கிருபையே.
ஏல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? திருடுவியா நீ? கல்யாண வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. ஏய், இது சரி கிடையாது. லட்டு இப்படி பண்ணலாமா நீ? கல்யாண வீட்டில் எனக்கு எவ்வளோ மரியாதை இருந்துச்சு களவாணி. இனிமேல் நீ லட்டு எடுத்தது கண்ட மௌனம் இந்த கை உடச்சி போட்டோம். இனிமேல் கல்யாண வீட்டில் ஏதாவது எடுக்கிறத பார்த்தேன் என்ன என்ன முறைக்கிற? எப்படி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
ஏ மச்சான் மச்சான் மச்சான், என்னங்க மச்சான், ஏன் தம்பி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
உனக்கு தெரியுமா மாப்பிள்ள, நீ அமைதியா இரு. எங்க பாரு, களவு செஞ்சிருக்கான். களவு செஞ்சா நான் கண்டிக்கணுமா வேண்டாமா?
மச்சான் மச்சான் சின்ன பையன் என்ன மச்சான் போட்டு இப்படி மறுபடியும் அடிச்சிட்டே இருக்கீங்க?
செய்வியாடா அப்படி செய்வியா நீ?
கலவரம் செய்ய மாட்டான்
உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ என் மாந்தோப்புல மாம்பழம் களவாண்டு வந்தானே நீ.
மச்சான். ஏன் அடிக்கிறீங்க கேட்டால் என்னைய போட்டு சொல்றீங்க தப்பு.
நீ வந்து இவனுக்கு நியாயம் பேச வந்திருக்க நீ.
மச்சான் அடிக்காங்க மச்சான். மச்சான் என்ன மச்சான் ஏன் அடிக்கிறீங்க கேட்டால் என்னையே திருப்பி அடிக்கிறீங்களே.
போல நீ போ. பாரு, ஓடிரு.
போங்க மச்சான்.
பாரு, இனிமேல் கல்யாண வீட்டில் ஏதாவது எடுக்கிறது என்ன சிரிக்க செய்வியா? செய்வியா நீ? இனிமேல் கல்யாண
ஏன்னா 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 நான் அங்கிருந்து பார்த்துட்டே இருக்கேன், இந்த பையனை போட்டு இந்த அடி அடிக்கீங்களா? ஏமனே?
உனக்கு நல்ல மரியாதை நான் வச்சிருக்கேன்.
ஏன்னா நானும் அதுதான் வச்சிருக்கேன். என்ன
கண்டிக்கும் பொழுது நீ குறுக்க வராது.
ஏன்னா சைடில் தான் நிற்க, குறுக்க வரல. இங்க பாருங்க.
பாரு, அவன் செஞ்ச காரியத்தை நான் சொன்னேன்னு வச்சுக்க, நீ 4 அடி அடிப்ப.
ஆ ஏன்னா நான் அதை சொல்ல வரல, என்னதான் பிள்ளைங்க தப்பு பண்ணிதாலும் இப்படியா போட்டு அடிக்கிறது?
மூஞ்ச பேரு ஒன்றும் தெரியாதவன் மாதிரி அப்படி வச்சிருக்கான் பேரு.
சின்ன பையனை பார்த்த பச்சை மண்ணு.
கல்யாண வீட்டில் களவான்ட்டான். எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமில? நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
டேய், கல்யாண வீட்டுல நீயாடா? சரி, அப்படி என்ன நீங்க யாரா போய் சொல்லிப்பாங்கண்ணே. இது அப்படி அப்படி என்னத்தை தான் காண என்னடா எடுத்த?
நான் கண்ணால பார்த்தேன் களவாங்கிறத. கேளுங்க கேளுங்க அவன்ட்டு என்னத்த களவான் சொல்லல. குளுக்கட்டு சொல்லு, வாயத்தன்னு சொல்லு.
அடிக்க
சொல்லல
கொலைக்கட்டெல்லாம் கல்யாண வீட்டுல கொடுத்தாங்களாக்கும். நீங்க ஒண்ணு என்ன என்ன சிரிக்காம சொல்றடா.
சொல்லல.
என்னடா எடுத்த சொல்லுமா?
லட்டு லட்டு.
லட்டு? ஏ அதான் கேட்ட உங்க அப்பா தரமாட்டாரடா. ஒரு லட்டு கடையை உனக்கு வச்சு தந்துடுவாடா. லட்டு அங்க அதெல்லாம் போய் திருடலாமாடா?
ம்
ஏன்டா திருடுன?
ம்
போன வாரம் மட்டும் ஒரு கல்யாணத்தில் 2 லட்டு இந்த பாக்கெட்டில் ஒன்று இந்த பாக்கெட்டில் ஒன்று வைக்கிறது.
ஆ ஆ
நான் அதே மாதிரி இந்த வாரம் நான் ஒரே ஒரு பாக்கெட்டில் தான் ஒரு லட்டு வாங்கி வச்சேன்.
யார் வச்சது? யார் வச்சது?
எங்கள் அப்பா போன வாரம் 2 லட்சம் களவாண்டு உள்ளே வச்சார்ல.
அமைதியாருடா நீ.
எல்லாம் எப்ப பார்த்த?
என்ன ஏன்னா நான் இப்போ உங்களை அடிக்கணுமா மிதிக்கணுமாண்ணே?
இது அது அது இல்ல, அது ஏன் சொந்தக்கார வீட்டு கல்யாணம் 2 லட்டு எடுத்து உள்ள வச்சு.
ஏன்னா இங்க பாருங்க, பிள்ளைங்க வந்து கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க. நீங்க செஞ்சதை பார்த்துருக்கான், அதை செஞ்சிருக்கான். ஒன்னே ஒண்ணுண்ணே, பிள்ளைங்க முன்னால நல்ல காரியங்களை செஞ்சீங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இச்சை அடக்கங்கிறது ரொம்ப முக்கியண்ணே. நம்மகிட்ட இருந்து தான் பிள்ளைகளுக்கு அது தாவும் பார்த்துக்கங்க. நீங்க முதல்ல ஒழுங்கா இருந்தீங்கன்னா, தம்பி திருடக்கூடாதுன்னா அதெல்லாம் தப்பு, சரியா?
சரி
குட்.
தம்பி, கரெக்டான நேரத்தில் வந்து கரெக்டான காரியத்தை சொல்லிட்டீங்க.
ஆ ம்
உண்மையில என்னை பார்த்து தான் படிச்சிருக்கானே.
ம் அம்மா.
இனிமேல் நான் இதை மாதிரி காரியங்களை இன்னையோடு விட்டுட்டேன்.
ம் ஆ
எனக்கும் இந்த ஒரு ஆசை இருக்குது, ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா அதே மாதிரி தான் இவனு வந்திருக்கானே.
<laughs>
சரிடா அப்பா என்னெல்லாம் திருந்துட்டேன், நீயும் திருந்து நல்ல பையனா வாழணும். சரி, ரொம்ப சந்தோஷம்.
போமா.
ஜிங்கல ஜிங்கா ஜிங்கா ஜிங்கல ஜிங்கா ஹாய் ஜிங்கல ஜிங்கா ஜிங்கா ஜிங்கல ஜிங்கா. வானம் விட்டு பூமி வந்தா நம்மை எல்லாம் வாழ வைக்க, அவர் வழி நாம் நடந்தால் என்றும் இன்பமே. அவர் வழியில் நாம் நடந்தால் என்றும் இன்பமே. வானம் விட்டு பூமி வந்தா நம்மை எல்லாம் வாழ வைக்க, அவர் வழி நாம் நடந்தால் என்றும் இன்பமே. அவர் வழியில் நாம் நடந்தால் என்றும் இன்பமே. வாக்கு அவர் வாக்கு என்றும் உண்மை உள்ளதே, சொல்லும் அவர் செயலும் என்றும் மாறாதே. வாக்கு அவர் வாக்கு என்றும் உண்மை உள்ளதே, சொல்லும் அவர் செயலும் என்றும் மாறாதே. வானம் விட்டு பூமி வந்தார் நம்மை எல்லாம் வாழ வைக்க, அவர் வழி நாம் நடந்தால் என்றும் இன்பமே. அவர் வழியில் நாம் நடந்தால் என்றும் இன்பமே.
அசிஸ்டன்ட், இப்போ என் கூட கம்பெனிலேருந்து உங்களை அனுப்பியிருக்காங்க ட்ரைனிங்காக.
சார். ஆ சரி சார்.
நான் என்ன சொன்னாலும் நீங்கள் அப்படியே செய்றீங்க, சரியா?
ஆ சரி சார், கண்டிப்பாக செய்வேன் சார்.
முயலுக்கு எத்தனை கால்? முயலுக்கு எத்தனை கால்?
மயிலுக்கு 4 கால் சார்.
3 கால் தான். அப்படி தான் நான் சொல்லுவேன், சரியா?
ஓ சரி.
நான் எப்படி குறைக்குன்னு சொல்லுங்க.
நாய் வந்து லொல் லொல் அப்படின்னு குலைக்கும் சார்.
வாவ் வாவ், எப்படி கேள்விப்பட மாட்டீங்க, என் கூட கேள்விப்பட்டுக்கோங்க, சரியா?
கேள்விப்பட்டில்லை சார். ஆ
நான் என்ன சொல்றேனோ ஆமா, எப்படி?
ம் ஆமா
இல்லைன்னா
மாமா.
இல்லை, அவ்வளோதான், சரியா?
ஓ இல்லைன்னா இல்லை. ஆ சரி சார்.
போலாமா?
ஆ சரி சார்.
முதல்ல ஒரு வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரி சார்.
அப்படியே தான் இருக்கணும். அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வளர முடியும்.
Okay sir.
Okay, போலாமா?
Right.
வாங்க.
ஆ போகலாம் sir.
May come in sir?
வாங்க வாங்க வாங்க. யாரு?
சார் நாங்கள் பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுற.
வாங்க, உங்களை தான் எதிர்பார்க்க. இங்க பாருங்க, லாக்டவுன் ஆச்சா, வீட்டை விட்டு வெளியே போகல. வேலைங்க பாருங்க, லேப்டாப்போட வீட்லயே வேலை பார்த்து மண்டை காஞ்சு போச்சு. ஷாப்பிங்கே போக முடியல. என்ன பொருள் இருக்குன்னு சொல்லுங்க, இப்ப உடனே வாங்கிருவோம்.
உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது தான் எங்களுடைய கம்பெனி.
ஆஹா,
நீங்க வெளியில வாங்குற பொருட்களை விட நாங்க கொஞ்சம் உயர்தரமாவே நான் தருவோம்.
ஆ, ஓ, high quality.
High quality.
பாருங்க, நான் ஐடில வேலை பார்க்குறேன், சம்பளம் அள்ளி கொடுக்காங்க, அதனால எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ ஆ okay okay.
நீங்க High quality foreign imported பொருள் இருக்கா?
ஆ யா,
ஆனால் இப்போ நிறைய ஹை குவாலிட்டி பொருள் இப்போ வருது இல்லை சார்?
வரலையா?
ஆமாம்
இல்லை இல்லை இல்லை, அங்க வர்றது இல்லை, ஆனா எங்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லாம சொல்றாரு.
வரல. கரெக்ட் தான், கடையில வரல, ஆனா உங்களே மாதிரி ஆட்கள்கிட்ட வந்திருக்கும்.
அதுதான் அதுதான் சொல்றாரு.
Very good, very good. பொருள் எடுங்க சார்.
இது வந்து பாருங்க, ஃபிளாக்ஸ், வாட்டர் can, ரெண்டு 2 in 1.
ஆமா, ஓ, தண்ணியை ஊத்துனா வாட்டர் can,
ஆனா இது நீங்க தண்ணியை ஊத்துனி, சும்மா சாதாரணமான தண்ணியை ஊத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை ஊத்துனீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே கொதிக்கும்.
water can, flask ஆயிரும்.
அதுதான் இதனுடைய ஸ்பெஷல்.
சார் சார் சார்,
சார். இல்லை என்ன உத்தரவோ அது அப்படி தானே இருக்கும் அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல, அதான் அது என்ன பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்கும்.
எண்ணெயை ஊத்தணுமா?
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இந்த சைடு வாங்க. இல்ல இல்ல, அவ அப்படி இருக்குல்ல.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ இதுல வெளியில வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார்.
வேற
சார் நீங்கள் வெந்நி ஊற்றுனீங்கன்னா வெண்ணியாகவே இருக்கும்.
இல்லை இல்லை, அது வந்து அதை நீங்கள் வெளியில எல்லாம் இங்கே வந்து பைக் லாக் பண்ணியிருக்கீங்களா?
ஆ லாக் பண்ணிட்டேன் லாக்.
லாக் பண்ணிருக்கீங்களா? ம் சார், இது வெளியில் இல்லை இல்லை, அது ஃபஸ்ட்டு அவர் வந்திருக்காரு, அவர் முதல்ல யூஸ் பண்ணி பார்த்தாரு, இப்போ தான்
என்னது, அவர் ஏதோ சந்தேகப்படுறாரு, சந்தேகமா ஏதோ சொல்றாரு. நீங்க எல்லா ப்ராடக்ட்டும் அவர் சொல்ல வேண்டாமா சார்? நீங்க ஒரு சீனியர் இப்படி இருக்கலாமா சார்?
அவர் புதுசா சார்.
இதை எடுத்துக்கிறேன்.
வச்சுக்கோங்க சார். அடுத்து அடுத்து எடுங்க, அடுத்து அடுத்து எடுத்துங்க சார்.
ரேட்டு நான் கேட்கலையே.
நீங்கள் இதை வெளியில் வாங்கினீங்கன்னா 1000 rupees சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம் சார், ஆமாம். ஆனால் நாங்கள் இந்த கம்பெனி ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால அதை நாங்கள் கொஞ்சம் குறைச்சி 998 rupees கொடுக்குறோம்.
ஆ ஆ
சீப் அண்ட் பெஸ்டா.
சார் 300 கம்பெனியில் 300
என்ன இல்லை இல்லை, நிறைய கம்பெனிஸ்ல இது நீங்கள் 300ல வாங்கலாம், ஆனால் குவாலிட்டி இருக்காது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படிதானே?
ஓஹோ, இது நல்ல குவாலிட்டி.
ஆமாம், குவாலிட்டி குவாலிட்டி சார்.
ஆனால் 2 rupees தான் குறைக்கிங்க. என்ன 2 rupees குறைக்கிங்க?
என்ன சார்? அதுக்கப்புறம் உங்க கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கார்டில் 683 ரூபா யாரு சார்?
ம். ஆ,
ஆமா, ஒரு 60 வருஷம் கழிச்சு நீங்க பொருள் எடுத்துக்கலாம். ஒன்று
சார், அது வந்து ஒரு நாள் ஏறினது கிடையாது சார்.
என்னது?
அது இல்லை இல்லை, அது வந்து நீங்க எடுக்க முடியாது. ஆனா ஒரு 60 வருஷம் கழிச்சு நீங்க நிறைய பொருள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரி, சீக்கிரம் எனக்கு நிறைய இந்த வேலை இருக்கு.
ஆ, கூலிங் கிளாஸ் சார்
சீக்கிரம் சீக்கிரம் பொருளெல்லாம் தாங்க. ஆ
பாருங்க. இது வந்து இந்த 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 சிப் கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இதை யாரும் எடுத்து டக்குன்னு திறக்க முடியாது.
ஆ ஓ,
இப்போ நான் ஒரு ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் திறக்க முடியும். பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
பிளானிங்லாம் வச்சிருக்கீங்களே.
இது பக்கா பிளான் பாருங்க.
ஷா
போட்டு பாருங்க சார்.
ஷா, என்ன குளுமையா இருக்கு.
எப்படி இருக்கு? ஆ ஆ ஆ ரொம்ப கம்மி சார், 2200 மட்டும்.
How much? ஆ ஓ
ஆமாம், இதே இது நீங்கள் வெளியில் வாங்குனீங்கன்னு சொல்லுங்களேன், வச்சுக்கோங்களேன், 4000 சொல்லுவாங்க சார்.
ஆ சார்
ஆ
சார் 200 ருபீஸ்க்கு நல்ல கூலிங் கிளாஸ்லாம் கிடைக்கும் சார். இப்போ
போங்க சார், ரோட்டில் கிடைக்கிறதா எனக்கு வேண்டாம். 2000.
200 sir.
ஆ sir sir இது 2200. இது எத்தனை ரூபா சார்?
Gift sir, gift sir, உங்களுக்கு கிஃப்ட் சார்.
அப்படியா? ஓ,
ஆமாம்,
எப்படிதான் சார் ஏதாவது கொடுத்து கொடுத்து இந்த கம்பெனியில பூரா எப்பவுமே எப்படிதான் சார்.
ம். என் ஃப்ரெண்டு கிறிஸ்டோபரு அவன் தனியாக இதையும் வாங்கிட்டு வந்தான் 100 ரூபா கொடுத்து.
இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க. அப்படிங்களா? 100 ரூபாயா? ஆமாம்,
Thank you thank you. வேற எதுவும் இருக்கா? வேற எதுவும் இருக்கா சார்?
எல்லாமே நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு சார், நிறைய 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 இருக்கு. என்ன இருக்கு சார், நிறைய இருக்கு. அந்த பொருள் அங்கே இல்லையா சார்? நான் உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் டக்கு டக்குன்னு நான் பிளான் பண்ணிட்டு.
சார் இப்போதைக்கு இதுக்குள்ள அமௌண்ட்டை நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
கூகுள் பேல போட்டு விட்றேன்.
ஆமாம் சார், நான் ஆமாம் 994288888888.
உங்கள் ஃபோன் நம்பர் 942888888.
ஒரு 300 + 200 சார் 500 போட்டு விடுங்க போதும்.
அவ்வளோ போதுமா?
இல்லை சார், அது வந்து அந்த நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் 500 கொடுத்தாலும் அவருடைய சாப்பாட்டுக்கு பயன்படுங்கிற கேட்குறாரு. அதனால உங்கள் இஷ்டம், நீங்கள் பார்த்து செஞ்சால்.
2200, அது ஒரு 1000, 3200, 3200 போட்டு விட்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி சார்.
3200. ஓகே, ஏறி மெசேஜ் வந்துருக்குமே.
ஆ சார், ஆ வந்து okay sir, okay sir, okay sir, okay sir.
ஆ வாங்க, அடிக்கடி வாங்க.
Thank you so much. Thank you sir, thank you sir, thank you sir.
நல்ல ஜென்டில்மேனா இருக்கீங்க.
Okay sir.
நல்ல ட்ரைனிங் எடுத்துக்கிடுங்க சார்.
ஆ சரி சார்.
இப்படி பெக்கர் பெப்பர் பெப்பர்னு இருக்கக்கூடாது சார்.
ஆ சரி சார்.
பெப்பர் பெப்பர்னு மிருகிக்காதீங்க, training கொடுங்க.
சரி sir, okay okay sir, okay.
Thank you thank you.
ஆ வாங்க.
Aha super.
May come in sir?
ஆ யாரு டியூட்டிக்கு கிளம்பணும் இந்த நேரம் பார்த்து யாரு? கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, இந்த டைனிங் டேபிளை எடுத்து வைங்க, நான் வர்றேன்.
Sir, நாங்கள் சேல்ஸ்க்காக வந்திருக்கோம் சார்.
யார் யார் சார்? வாங்க வாங்க. சரி,
ஆ ஆமாம் சார்.
எனக்கு டைம் கிடையாது.
இல்லை சார், பரவாயில்ல.
இல்லை சார், நல்ல பொருட்கள் நாங்கள் கொடுத்து அது மூலமாக உங்கள்கிட்ட ரூபா வாங்கிட்டு
ஆ ஆ
ஆ
நாங்கள் அதன் மூலமாக சேல்ஸ் பண்ணிட்டு சார். நீங்களே சொல்லுங்கள் சார்.
சார் ஒரே ஒரு நிமிஷம் சார், ஏதோ பேசணும்.
இப்போ ஏற்கனவே நான் வந்து ஒரு மாதம் டியூட்டி இல்லாமல் சம்பளமும் பாதி சம்பளம் கூட ஏறலை.
ஆ
இப்போ தான் கொஞ்சம் இந்த
சார், நீங்கள் பொருளை வாங்குனீங்கன்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு ஒன்று இல்லை சார், இந்த எங்கிட்ட பொருள் வாங்குனீங்கன்னா நீங்கள் எப்போனாலும் பே பண்ணிக்கலாம்.
டியூட்டி கிளம்பணும். ம்.
அதாவது ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சுனாலும் அவ்வளோ லாங் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம்.
ஓஹோ,
ஆமாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, ஏதாவது என் பையன் ஒருத்தன் இருக்கான், எந்த பொருள்னாலும் அவன் வந்து
ஆ ஆ இல்லை சார், நாங்கள் இந்த சொன்னால் அந்த ஃப்ளாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா சார்,
சார் இதில் வச்சுக்கிறேன் சார்.
அவன்
அந்த ஃப்ளாஸ்கில் அது நீங்கள் அந்த வாட்டர் ஊற்றுனீங்க வச்சுக்கோங்க, அந்த ஃப்ளாஸ்கில் வந்து தனியாக வெண்ணியாக மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ளாஸ்க் இருக்குது. ஆமாம் சார்.
எல்லாமே அவன் பார்த்து ஆன்லைனில் வாங்கிடலான்னு சொல்லுவான்.
இல்லை சார், அவங்க இருக்கட்டும், அவங்க ஆன்லைனில் பார்க்கட்டும் சார். நம்ம இந்த லைனில் பார்ப்போமே. இப்போ உங்களை பார்த்து தங்கமானவராக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க.
ஆ ஆ இது எல்லாம் அப்படியே இந்த மாதிரி
உங்களை மாதிரி ஆட்களுக்கு அந்த கூலிங் கிளாஸ் ஒன்று மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருப்பீங்க.
பொதுவாகவே இந்த வியாபாரம் பண்ணுறவங்கெல்லாம் இப்படி தான் டெக்னிக்காக பேசுவாங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை வேற, அங்கே வேற ஆறிக்கிட்டு இருக்கு.
சார் இந்த நேற்று ஒருத்தர் வாங்கிட்டு திரும்ப தந்துட்டு போனார், அதானே?
தம்பி என்ன பண்ணுறாங்க, என்ன சொன்னாங்க?
இல்லை சார், இது இந்த கூலிங் கிளாஸ், இந்த கூலிங் கிளாஸ் இதே மாதிரி தான் சார் நாங்கள் கம்பெனி ப்ராடக்டை நிறைய வச்சுருக்கோம்.
நேற்று ஏதோ இந்த கூலிங் கிளாஸ் எங்கேயோ.
ஆமாம் ஆமாம்
சரி தம்பி, பொதுவாகவே நான் இப்போ ஹெல்மெட் போடுறதுனால கூலிங் கிளாஸ்லாம் போடுறதில்ல. அது எனக்கு இந்த கொஞ்சம்
சார். அப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த காலகட்டத்துக்கு தேவை சார்.
ஏற்கனவே ரெண்டு
இங்கே அங்கங்கே வைரஸ்கள் பரவிக்கிட்டு இருக்கு, கொரோனாங்கிறாங்க, டெங்குங்கிறாங்க, மலேரியா. இதில் நீங்கள் காட் வாட்டர் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ அது எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே நாங்கள் தம்பி வைங்க.
இல்லை சார், இதுலேயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் சார்.
அதாவது அது
வாங்கிக்கோங்க சார், வாங்கிக்கோங்க சார்.
தம்பி கட்டாயப்படுத்தக்கூடாது எதையுமே.
ரைட், ரொம்ப நன்றி சார். நல்லது நல்லது சார்.
சரியா? அதனால எந்த ஒரு தொழிலையுமே நம்ம வந்து வற்புறுத்தும் போது அது மன அழுத்தம் ஏற்படுது.
ஆ கரெக்டு சார்.
நம்ம தான் நம்ம வாங்கிடலாமே, நான் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன் நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குது ஃப்ளாஸ்க் 2-3 கிடக்கு, அப்புறம் ஹாட் வாட்டர் வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அவளே கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு குடிச்சிட்டு இருக்கோம்.
அடுத்த புது மாடல் வரும்போது வாங்கிக்கோங்க சார்.
ஆ சரி, பார்த்தீங்களா? அதான் இப்படி தான் இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அதான் நல்லது. சரி, இப்போது அப்போ நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நீங்கள் இது பண்ணுங்கள். தம்பி ஒரு நிமிஷம், என்னென்னா உங்கள் முகத்துக்காக, ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க தான் எனக்கு பிடிச்சி போச்சு.
சார் என்ன சார்?
இல்லை சார் இது நான் இன்னொரு அப்படின்னு சொன்னீங்களே, அது வீடு தேடி வந்துட்டீங்க, உங்களுக்காக நான் ஒரு பொருள் அந்த இது சொன்னீங்க, அதை இதே எடுங்களேன். இல்லை இது நீங்கள் தந்தீங்க, நீங்கள் தந்த பொருள் கூலிங் கிளாஸா? அதுதான்
ஒரு 200 கொடுங்க
200. பரவாயில்லையே, ஒருத்தா சொல்கிறீங்க. ஏம்மா வாரேன் வாரேம்மா, இவங்களை அனுப்பிவிட்டு வரேன். காலையில் வந்துட்டாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது?
சார். 200
அவங்களுக்கும் வியாபாரம் நடக்கணும். தம்பி இதை நான் வந்து உங்களுக்காக தான் வாங்குறேன். தம்பி கொஞ்சம் இதுவுமே பெர்ஃபெக்டாக பண்ணுங்க என்ன.
ஆ ஆ
சரி, கொஞ்சம் பேச்சு வந்து நல்லா தான் இருக்கு, ஆனால் சரி பார்ப்போம்.
ம் ஆ சரி சார்.
சார். நீங்கள் வச்சுருக்கீங்களா? நான் பேக்கில் வச்சு
தம்பி இன்னும் கிளம்புங்க, நான் டியூட்டி போகணும்.
ஆ சரி சார், சரி சார், சரி சார். போ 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 வெளியில் போன்னு வரேன்.
ஆஹா, பர்ஸ் நிறைய பணம் இருக்கே. ஆஹா, என்ன செய்யலாம்? நல்ல பேரும் வாங்கணும், மாட்டிக்கிடவும் கூடாது. ஆனால் நம்ம கூட இருக்கவன்ட்ட இதை கொடுத்து விட்டு அவனுக்கு கெட்ட பேரும் வாங்க வைக்கணும். டேய் அசிஸ்டன்ட்,
சார்.
வா. இந்த பர்ஸு நம்ம ஒரு வீட்டுக்கு போன மத்திய கடைசியா அவர் வீட்டில் உள்ளது, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்துரு.
ஆமாம் சார். அங்கே இருந்து உங்ககிட்ட
ஏன் அது கீழே கிடந்துச்சுப்பா, அவரை நான் எடுத்து கொடுத்துட்டேன். நீயே கொண்டு எடுத்து கொடுத்த மாதிரி கொடுத்துரு, சரியா?
அவங்க வீட்டு பர்சா?
ஏன் கொடுப்பா, போப்பா போ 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 போ.
ஆ சரி
ம்
பாப்பா பாப்பா ஏமா நீ பாத்தியா? ஐயோ நீனும் பார்க்கலங்க. நான் எப்போ இது 200 எடுத்து கொடுத்தேனே, அதுக்கப்புறம் நேராக டைனிங் ஹால் தான் வந்தேன். எங்கே தான் போச்சுன்னு தெரியல. சின்ன ஐயோ நான் வேற அதில் தானே எல்லாமே இருந்து.
சார். சார் சார் இந்தாங்க உங்கள் பேர்ஸ்.
தம்பி
அது கீழே
எங்க இருந்தது?
கிடந்துச்சு வெளியில், அதை நான் எடுத்து கொண்டாந்துட்டேன் சார்.
அப்படியா? எப்படி வெளியே போச்சு? தம்பி என்னுடைய பர்ஸை திருப்பி தந்ததுக்காக ரொம்ப நன்றி.
சரி சார். ஆ எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க சார்.
சரி, thank you very much. நான் பார்த்தேன்
சார்
தம்பி, பர்ஸில் ரூபா இல்லை, நான் வச்சிருந்தேனே,
சார் நான் அப்படி கொண்டாந்து தந்துட்டேன் சார்.
இல்லையே. தம்பி ப்ளீஸ், இங்கே பர்ஸை கொடுத்தது நான் ரொம்ப மகிழ்ச்சியாக நினைக்கிறேன்
சார் என்னடா கொடுத்துட்டீங்களா?
நான் கொடுத்துட்டேன்.
என்ன சார், என்ன சார், என்ன பிரச்சனை?
அவங்க என்னமோ ரூபா இல்லை இல்லைன்னு சொல்லுதாங்க
ஏன்டா எடுத்த ரூபா? ஏன்டா எடுத்த? சார் நல்லா விசாரிங்க சார், நல்லா விசாரிங்க. ஏன்டா எடுத்த ரூபா?
தம்பி.
ஏன் எடுத்த?
சார்.
இல்லை தம்பி, உன்னுடைய முகத்துக்காகவே நான் அந்த கூலிங் கிளாஸ் வாங்கினேன். எனக்கே துரோகம் பண்ணலாமா?
ஏன் அந்த ஆளுக்கு நீ ஏன்டா துரோகம் பண்ணிருக்க?
நான் எடுக்கல
ஏய் எடுத்து கொடு கொடு
பர்ஸ் எடுத்திருந்தா ஒருவேளை நீ ரூபாய் எடுத்தா பர்ஸோட நீ கொண்டு
சார்.
சார்.
போயிருக்கலாமே.
இருங்க சார், போலீஸ் ஃபோன் பண்ணுங்க சார்.
நீங்க கொடுத்த 200 ரூபா மட்டும்தான் சார் என்கிட்ட இருக்கு
அது கம்பெனி ரூபாடா சார். நீங்கள் போலீஸ் ஃபோன் பண்ணுங்க
சார். நான் நீங்க
சார். சார் சார் போலீஸ் கிடைங்க சார். இவனை இதுக்கு மேலே சார் சரி பண்ணுறேன் சார்.
இல்லையே,
இது மாதிரி எங்கள் ஆள் நான் ஆஃபீஸில் வச்சிருந்தோம்னா எங்கள் பேர் என்ன சார் ஆகும்?
சார்
நீங்கள் போலீஸ் ஃபோன் பண்ணுங்க. Police sir, police phone பண்ணுங்க சார்.
sir
பண்றேன்.
ஆ ஆ
மொபைல் அங்கே இருக்கல, எடுத்துட்டு வரணும்ல. அவன் பேச்சு சரியில்லையே. சரி ரைட்.
சார் நீங்க கொண்டு கொடுக்க
ஆ இல்லடா, நீ அந்த காசு எடுத்தல அதை அவர்கிட்ட கொடுத்துரு.
தம்பி ஒரு நிமிஷம், உள்ள கொஞ்சம் பணம் இருந்தது, அது காணோம்.
ஆ ஆ
பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல. ஆனால் கம்பெனி செக் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு செக் ப்ளீஸ், அதாவது கையில் இருந்தால் தந்துருங்க தம்பி ப்ளீஸ். ஒரு 10,000 ரூபா நான் கம்பெனியில் அது சப்மிட் பண்ணணும். 10,000 ரூபா
இல்லையே சார், இல்லை சார், காசு மட்டும் தான் சார் இருந்துச்சு. 10,000 ரூபாய் செக் இல்லை சார். இல்லை இல்லை, காசு மட்டும் தான் இருந்துச்சு.
என்ன மட்டும் இருந்தது
ஆமாம், காசு
தம்பி?
சார். அது வந்து சார், அது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா,
ஆள் வந்து டிப்டாப்பாக மட்டும் இருந்தால் போதாது, கடின உழைப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்படியா அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு இந்த தம்பி மேலே பழியை சுமத்தி இதனால தம்பி உனக்கு என்ன கிடைக்க போகுது யோசிச்சு பாரு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குன்னு சொல்லி வேத புத்தகத்தில் ஒரு அருமையான வார்த்தை இருக்கு. போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம். ஏன் தம்பி இவ்வளவு கடினப்பட்டு உழைத்து சம்பாத்தியம் பண்றது எல்லாமே வீணா போச்சே, உண்மை இல்லையே. 10,000 ரூபாய் செக் இருந்துன்னு சொன்னது நான் சும்மா தான் சொன்னேன். ஆனா இந்த தம்பிட்ட உங்களுடைய நடவடிக்கைகள் நான் கண்டுபிடிச்சு சந்தேகப்பட்டு தான் உண்மையிலே கண்டுபிடிச்சிட்டேன். தம்பி பணத்தை எடுத்ததெல்லாம் நீ தானப்பா, ஏன் தம்பி இப்படி பண்ண?
சாரி சார், Sorry sir.